வணக்கம் மக்களே, இன்றைக்கி சும்மா அராலியான மீன் குழம்பு எங்கள் அம்மா ஸ்டைல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சீலா மீன் எப்படிக்கா கிலோ?
ஒரு கிலோ முந்நூறுபாப்பா. நல்லாயிருக்கும், வாங்கின்னு போப்பா.
சரிக்கா, ஒரு கிலோ போட்டுருங்க.
ஹலோ மக்களே, இன்ட்ரொடக்ஷன்லேயே பார்த்துருப்பீங்க. நம்ம இன்றைக்கி ஷீலா மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். ஆல்ரெடி கட் பண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டு க்ளீன் பண்ணி இங்கே வச்சுருக்கோம். வாங்க மக்களே, ஷீலா மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மக்களே, இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு மீன் குழம்புக்கு ரொம்ப முக்கியமானதே புளி தான். இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அளவுக்கு நம்ம புளி எடுத்துருக்கோம். புளியை நல்லா தண்ணியில் கரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லை, புளியை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி அந்த தண்ணியை தனியாக எடுத்து, புளி தண்ணியை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. மக்களே, புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இதில் நாலு ஸ்பூன் மிளகாத்தூளை ஆட் பண்ணுறோம். மக்களே, நாங்கள் எப்பவுமே கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவோம். தேவையான அளவு கல் உப்பு, ஒரு சின்ன மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சமாக வெங்காயம், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா ரெண்டு. மக்களே, இந்த மாதிரி நீங்கள் புளி தண்ணியோட மிளகாத்தூள், இந்த மாதிரி தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி ப்ளஸ் பச்சை மிளகாலாம் நல்லா இந்த மாதிரி மேட்ச் பண்ணி வச்சுருந்து நீங்கள் அதை மீன் குழம்பு கொதிக்கும் போது ஆட் பண்ணிங்க அப்படின்னா அதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி டைப்பில் நீங்கள் மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள். மக்களே, இன்றைக்கி மீன் குழம்புக்கு முக்கியமாக செய்கிறதுக்கு காரணமே நம்ம சப்ஸ்கிரைபரோட விருப்பம் தான். நம்ம சப்ஸ்கிரைபர் வேறு யாரும் இல்லை, என் ஆறுயிர் நண்பன், நண்பர்களில் ஒருத்தர். அவர் நேம் சுனில்குமார். மெயினாக அவர் தான் இந்த மாதிரி ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தார். இன்றைக்கி மெயினாக அவருக்காக தான் ஸ்பெஷலாக நம்ம மீன் குழம்பு செய்கிறோம். பிடிச்சவங்க உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் மீன் குழம்பு பிடிக்குமோ கமெண்டில் சொல்லுங்கள். கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சமையல் பண்ணுவோம். உங்கள் ஆதரவும் சப்போர்ட்டும் வேணும் மக்களே. வாங்க மக்களே, மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மக்களே, மீன் குழம்புனாலே மண் சட்டி தான். மண் சட்டினாலே மீன் குழம்பு. மீன் குழம்பு மண் சட்டியில் செஞ்சு சாப்பிட்டா அதோட டேஸ்ட்டே தனி மக்களே. அதுவும் இன்றைக்கி இல்லை மறுநாள் சூடு பண்ணி சாப்பிட்டீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மக்களே, ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். மக்களே, ஒரு கால் டீஸ்பூன் கடுகு. கடுகு போட்டு காஞ்சோடனே ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம்,
நீ இதில் போட்டு தட்டுறது.
ஒரு கைப்பிடி அளவு பூண்டு மக்களே.
பூண்டை நல்லா வதங்குற அளவுக்கு விடுங்க மக்களே. மக்களே பூண்டு நல்லா ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு. இப்போது இதில் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு அஞ்சு சின்ன சைஸ் வெங்காயம், சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம். ஏன்னா ஆல்ரெடி வெங்காயம் நம்ம மசாலா கலக்கும் போதே வெங்காயத்தையும் சேர்த்துருக்கோம், அதனால் கம்மியாக எடுத்திருக்கோம். நல்லா வெங்காயத்தை வதங்குற அளவுக்கு விடுங்க மக்களே, நல்லா பொன்னிறமாக. மக்களே ஆல்ரெடி மசாலாலேயே உப்பு போட்டிருக்கோம். இதில் வெங்காயம் வதங்குறதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். மக்களே வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி. ஆல்ரெடி மசாலாலேயும் நம்ம தக்காளி சேர்த்துருக்கோம். அதுக்கும் வேணும் அப்படின்னா ஒரு மூணு தக்காளியை கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டும் மக்களே. நம்ம வீட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம வீட்டு பின்னாடி கொய்யாக்காய் மரம் இருக்குது மக்களே. நம்ம அதை போய் பார்த்துட்டு வருவோம். நிறைய கொய்யாக்காய் காய்ச்சிருக்கு மக்களே. இப்போ நம்ம வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கொய்யாக்காய் மரம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பர் சூப்பராக கொய்யாக்காய் காய்ச்சிருக்கு மக்களே. அது என்னென்னு பிடுங்கி பார்ப்போம், இருங்க
ம்.
மக்களே. பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக நமக்கு ஒரு அஞ்சு கொய்யாக்காய் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிருக்கு மக்களே. எல்லாமே நல்லா சூப்பராக இருந்தது மக்களே. நம்ம கொய்யாக்காய் பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்சுருந்த புளித்தண்ணி மசாலாவை இதோட சேர்த்துக்கலாம். புளித்தண்ணி சேர்த்தியாச்சு. இப்போ நல்லா ஒரு இருபது நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க மக்களே. நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம மீனை சேர்க்கலாம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. எவ்வளோக்கு எவ்வளோ புளி தண்ணியை மசாலாவோட நல்லா கொதிக்க விட்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். தேங்காய் ஆட் பண்ணுறோம். தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான். நிறைய பேர் மீன் குழம்புல தேங்காய் அரைச்சி ஊற்ற மாட்டாங்க. பட் தேங்காய் ஊற்றி சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிச்சா விழுத்துங்க. எங்கள் அம்மா எங்கள் அம்மா எப்பயுமே மீன் குழம்புலாம் தேங்காய் அரைச்சி ஊற்றுவாங்க. அந்த டேஸ்ட் சூப்பராக இருக்கும் மக்களே. மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா கொதிச்சிருச்சு. மீனை ஆட் பண்ண போகிறோம். மீனை ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி அடுப்பை ஸ்லிம்மில் வச்சுருங்க. ஏன் அப்படின்னா மீன் போட்டிங்க அப்படின்னா மீன் ஃபுல்லாக உடஞ்சிரும் ஐயில் வச்சுருந்தீங்க அப்படின்னா. மக்களே அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் ஸ்வீட் ராகி எப்படி பண்ணுறது, சுண்டக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். மீன் ஆட் பண்ணிட்டோம் மக்களே. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. மீன் வெந்திருக்கும். நமக்கு சுவையான மீன் குழம்பு ரெடி ஆகிடும். மக்களே இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு வேணும் மக்களே. மக்களே நமக்கு மீன் நல்லா பூ போல் வெந்துருச்சு. கொத்தமல்லி போட்டு மீன் குழம்பை இறக்கிடலாம். மக்களே சுவையான மீன் குழம்பு ரெடி. நம்ம சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டும் ஆதரவும் வேணும் மக்களே. Thank you. புது வீடியோவில் பார்க்கலாம்.